சாராயத்தை ஊற்றி குடிக்கிற வழக்கம் இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாராயம் ஹராமாக்கப்பட்ட பிறகு அந்த துப்பா பாத்திரத்தை ஹராமாக்கினார்கள், தடை செய்தார்கள். அந்த பாத்திரத்தை நீங்க பயன்படுத்தாதீங்க, ஏனென்றால் அந்த பாத்திரத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த பழைய ஞாபகம் வந்துவிடக் கூடாது. அவ்வளவு கெடுதலான. அதனாலதான் பாருங்க, மத்த எல்லா பாவத்துக்குமே ரசூலுல்லாஹி தண்டனை நிர்ணயிச்சாங்க. விபச்சாரம் செய்தானா திருமணம் ஆகாவிட்டால் அவனை நூறு கசையடி, திருமணம் ஆனவனா இருந்தால் கல்லால் எடுத்து சாகடியுங்கள், திருடினானா கையை வெட்டுங்கள், கொள்ளையடித்தானா தூக்கிலிடுங்கள். ஒவ்வொன்றுக்கும் ஷரத்து சட்டம் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் சட்டத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகுத்து கொடுத்தாங்க, அல்லாஹ் வகுத்து கொடுத்தான். ஆனால் சாராயத்தை பத்தி மட்டும் ரசூலுல்லாஹி என்ன தெரியுமா சொன்னாங்க? ஒரு சாராயம் குடித்தவனை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கொண்டு வரப்பட்டுச்சு. சொன்னாங்க, இவனுக்கு குறிப்பிட்ட தண்டனை கிடையாது, பொதுமக்களா சேர்ந்து இவனை இழிவுபடுத்துற மாதிரி என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. சில பேர் காரி துப்பினார்கள், சில பேர் செருப்பால் அடித்தார்கள், சில பேர் தோளில் கிடந்த துணியை முறுக்கி கொண்டு அடித்தார்கள். ஏனென்றால் சாராயம் குடிக்கும் பொழுது ஒரு மனிதன் அடுத்த வினாடியே தன்னுடைய அல்லாஹ் தனக்கு வழங்கிய கௌரவத்தையும் கண்ணியத்தையும் இழந்து விடுகின்றான், பைத்தியக்காரனாகி விடுகின்றான். என்ன பேசுகிறோம், யாரை பேசுகிறோம் என்று அவனுக்கு தெரிவதில்லை, என்ன சொல்கிறோம் என்று அவனுக்கு தெரிவதில்லை. சாக்கடையா அல்லது வீட்டு கட்டிலறையா என்று தெரியாமல் சாக்கடையில் கிடந்து புரளுகின்றான். எப்பொழுது மனிதன் தன்னுடைய கண்ணியத்தை அல்லாஹ் தனக்கென்று வழங்கிக்கூடிய கண்ணியத்தையும் கௌரவத்தையும் இழந்து ஆடு மாடுகள் மிருகங்களை விட கேவலமாக தன்னை ஆக்கிக் கொள்கிறானோ அப்படிப்பட்ட மனிதனுக்கு நாமியம் கண்ணியம் கொடுக்க வேண்டும். ஆகவே அவனை செருப்பால் அடிங்க, காரி துப்புங்க அவனை, எதெல்லாம் கையில கிடைக்கும் அதெல்லாம் அடிங்க. ரசூலுல்லாஹி சொன்னாங்க சாராயம் குடிப்பவனை. அருமை சகோதரர்களே, இப்படிப்பட்ட கொடூர இந்த பாவத்திலிருந்து நம்முடைய சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாம நினைக்கலாம், ஹசரத் எங்களெல்லாம் பார்த்தா சாராயம் குடிக்கிற மாதிரி தெரியுது, நாங்களாம் இதெல்லாம் தொட்டு கூட பார்த்ததில்லை, எப்படி கூட பார்த்ததில்லை ஹசரத், அந்த பக்கமே போனதில்லை, எங்களுக்கும் இவ்வளவு பயான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இல்ல சகோதரர், நமக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பாதுகாத்திருப்பான். ஆனால் நம்மை சுற்றியுள்ளவர்கள் எத்தனை பேர் சாராயம் குடிப்பவர்களாக இருக்கிறார்கள், நம்மோடு பழகக்கூடிய எத்தனை பேர் மது அருந்துபவர்களாக இருப்பார்கள், நம்முடைய உறவினர்கள் நண்பர்கள் எத்தனை பேர் போதை பழக்கத்தில் ஆளானவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எல்லாம் திருத்துவதற்கு நாம் செய்த முயற்சி என்ன? அவர்கள் இந்த போதை தலையிலிருந்து, போதை அடிமை தலையிலிருந்து நாம் பாதுகாப்பதற்கு நாம் எடுத்த ஸ்டெப்புகள் என்ன? இது நம்முடைய கடமை இல்லையா? அதைத்தான் இங்கே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக முதலில் சகோதரர்களே, ஒவ்வொரு தனி நபரும் நாம் மதுவிலிருந்து விலகிக் கொள்வதோடு அல்லாமல் மதுவிலிருந்து மற்ற மக்களையும் விலக்க வேண்டும். இது நம்முடைய கடமை என்பதை உணர வேண்டும், போதை பழக்கத்திலிருந்து. அடுத்ததாக இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு பெற்றோரும் தம்முடைய இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய வீட்டு பிள்ளைகள் படிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை கண்காணிக்க பெற்றோர்கள் தவறிவிடக்கூடாது. நம்ம பிள்ளை எங்க போறான், யாரோட பழகுறான், என்ன சாப்பிடுறான், எங்க குடிக்கிறான், எங்க தங்குறான், எங்க வர்றான் என்று அவர்களை கண்ட்ரோல் பண்ண வேண்டும். குறிப்பாக இந்த கடமை தாய்மார்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. இரண்டால் நிறைய தாய்மார்கள் குழந்தைகள் குடிகாரனா மாறுவதற்கு பெரும்பங்கு தாய்மார்கள் இருக்கிறது. முதல்ல குடிச்சிட்டு வரும்பொழுதே அந்த தப்பை வந்து அத்தாக்கு தெரியாம மறைச்சிடுறது. போட போட உங்க அத்தா வந்துட போற, முதல்ல படுற போடா பாவி, ஏன்டா இப்படி குடிச்ச அப்படின்னு அத்தாக்கு தெரியாம முதல்ல மறைச்சிடுறது. அப்பயே முடிஞ்சு போச்சு. அந்த தாய் அந்த பிள்ளையை